ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அன்றே கணித்தார் கமல்ஹாசன், அன்றே கணித்தார் சூர்யா அப்படிங்கிற பட்டியலை இணைகிறார் பிரதமர் மோடி.
ம். ஆ.
அன்றே கணித்தார் மோடி. அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆஹா.
என்னன்னா 2019 சமயத்துல நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தினதுக்கு பிறகு நன்றி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதுல மோடி என்ன பேசுறாருன்னா, 2023ஆம் ஆண்டு எதிர்கட்சிகள் நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வாழ்த்துகிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆஹா, 2019 கரெக்டா கணிச்சிருக்காரு.
ம்.
கரெக்டா 2023ங்கிற வருஷம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் முன்னாடியே சொல்லியிருக்காருங்கிற ஸ்பீச் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அப்படி. ஆமா, வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, 2018ல ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. 2019ல நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அதே மாதிரி 2024ல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் வருஷம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற இதுல தான் அவர் சொல்லியிருக்கணும்.
அதேதான், அதான்
அது இப்ப நடந்துருச்சு. ஓகே, அப்ப அடுத்து மூன்றாவது முறையா வருமா 2028ல?
இல்ல அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ.
நேத்து வந்து என்ன சொல்லியிருக்காரு, மூன்றாவது முறையாக நான் பிரதமராக வருவேன், வர்றப்ப இந்தியாவுடைய பொருளாதாரம் உலக அந்த பட்டியல மூன்றாவது இடம் பிடிக்கும், நம்புங்கள் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஆமா, அதை சொல்லியிருக்காரு. இது மோடியோட உத்தரவாதம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பட் ஆனா முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, ஓகே ஜிடிபியில் இப்போ 5ல இருக்கோம், 3ல வந்தா சந்தோஷம் தான். ஆனா தனிநபர் வருமானத்துல வந்து இந்தியா 128வது இடத்துல இருக்கு. அதுல நம்ம 10க்குள்ள வர வேண்டியதுதான் நம்ம இலக்கு. அப்பதான் மக்கள் முன்னோக்கி போக முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டுமே உடம்புல வளர்ந்துட்டே இருந்துச்சுன்னா அது வளர்ச்சி கிடையாது, அதுல வீக்கம்ல சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இந்தியால குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் வளர்ந்துகிட்டு இருந்தா அது வளர்ச்சியா இருக்க முடியாதுல்ல.
ம். கண்டிப்பா.
எல்லாருமே வளர்ந்தாதானே வளர்ச்சியா இருக்க முடியும்.
ம்.
ஆமா, அதே மாதிரி இந்த மணிப்பூரை பத்தி பேச மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி. ம்.
இவங்களுக்கே தெரியும் நிச்சயம் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியில தான் முடிய போகுது எதிர்கட்சிகளுக்கு. ஆனா அனைத்து கட்சிகளும் விவாதம் பண்ணி பிரதமர் மோடி இறுதியா அதை பத்தி பேசுவாரு அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. மணிப்பூர்ல இன்னும் நிலைமை சரியாகவே இல்லை. இது வரைக்கும் 160க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் முகாம்கள்ல தங்க வச்சிருக்காங்க. இன்னும் கூட அங்கங்க வன்முறை நடந்துட்டு தான் இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் பாதுகாப்பு படை, காவல்துறை எல்லாம் இறங்கியிருக்காங்க. நேற்று என்ன பண்ணிருக்காங்க, பாதுகாப்பு படை போன அந்த பேருந்து, 2 பேருந்தையே வன்முறையாளர்கள் எரிச்சிருக்காங்க. நல்ல வேளை யாருமே இறக்கல.
அங்க வந்து
பட் ஆனா வந்து பாதுகாப்பு படை வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் உண்மையா இருக்கு, யதார்த்தமா உண்மையா இருக்காங்க. பிரதமர் மோடி பேசியிருந்தார்ல, இந்த பயங்கரவாத அமைப்பு அவங்க பேர் கூட இந்தியான்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருந்தார்ல, எதிர்கட்சியோடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
முக்கியமா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கார்கே ரொம்ப காட்டமான ஒரு கடிதமே எழுதி அமித்ஷா அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அது எப்படி பிரதமர் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்போட ஒப்பிடலாம் எதிர்கட்சி கூட்டணிய, அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் கூட ஒப்பிடுறதா எங்களைய, இதெல்லாம் வந்து நல்லதுக்கே கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஒருங்கிணைப்பே கிடையாது எதிர்கட்சிக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி. ஒரு திக்கற்று செயலற்று கிடக்குது உங்க அரசாங்கம். நீங்க வந்து ஒண்ணு சொல்றீங்க, நீங்க நாடாளுமன்றத்துல பேசவா நீங்க வந்து சொல்றீங்க, கடிதம்லாம் படிக்கிறப்ப நல்லாதான் இருக்கு, பட் செயல்பாடு முற்றிலும் வேறாக இருக்கு.
சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு ஒருமித்தமா நீங்க நடந்துக்கணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு கார்கே.
ஓகே.
அதே மாதிரி மணிப்பூர் 29, 30ஆம் தேதி எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்த இந்தியா கூட்டணி மணிப்பூருக்கு வந்து செல்ல போறாங்களாம்.
ம். ம்.
அந்த தகவலும் வெளியாயிருக்கு. பட் நாடாளுமன்றம் வழக்கமா முடங்கிட்டு தான் வந்து இருக்கு.
ம்.
அதையும் தாண்டி 6 மசோதாக்கள் நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான மசோதா அப்படின்னு பாக்குறப்ப வன பாதுகாப்பு திருத்த மசோதா 2023 அந்த மசோதாவை நிறைவேற்றமே வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி பிறப்பு மற்றும் இறப்புக்கான பதிவு சட்ட திருத்த மசோதா 2023 இது வந்து உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் வந்து கொண்டு வந்திருக்காரு, அறிமுகப்படுத்தினாரு குரல் வாக்கெடுப்பு மூலமாக.
ஓகே.
இந்த சட்டம் வந்துச்சுன்னா பிறப்பு சான்றிதழை வச்சு இந்த கல்வி சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம், திருமண பதிவு, ஆதார் சேவை எல்லாத்தையுமே வழங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டம் வந்து கொண்டு வர போறதா சொல்றாங்க.
ஓகே. ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒட்டி நிறைய மசோதாக்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இடஒதுக்கீடு திருத்த மசோதா 2023, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதா 2023, இதெல்லாமே இருந்தது. ஒரு 6 மசோதாக்கள்.
ஓகே. அப்ப ஜம்மு காஷ்மீர்ல கூடிய விரைவில் தேர்தல் நடத்த போறாங்க போல.
ஆமா, நிறைய சட்டங்கள் கொண்டு வராங்கல்ல அங்க.
ம். ஆமா. ம்.
சரி, அதை தாண்டி என்னன்னா டிஆர் பாலு நாடாளுமன்ற திமுக தலைவர், அவரு சபாநாயகர் நோட்டீஸ் கொடுத்தாரு.
ம்.
பல வேலைகள் இருந்தா கூட அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல இதை நீங்க விவாதமா நடத்தணும்.
ம்.
எதுக்காகனா தமிழ்நாடு ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு இருக்காரு, அவரை திரும்ப பெறணும், இதை பத்தி உடனே விவாதிக்கணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு.
ஓ! டிஆர் பாலு குடுத்திருக்காரா? ஆனா ஸ்டாலின் வந்து வேற மாரில பேசிட்டு இருக்காரு.
ஆமா இருக்கு இந்த செய்தி, ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க. டிஆர் பாலு என்ன பண்ணிருக்காரு நாடாளுமன்றத்துல, பின்னாடி அந்த செய்தியோடைய இணைக்கப்பட்ட செய்தி பின்னாடி வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆமா. அதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்த முடிச்சிருவோம்.
சரி, ஆமா.
நாடாளுமன்றத்துல இன்னொரு விஷயமும் நடந்திருக்குது.
ம்
என்னன்னா வந்து சபாநாயகர், மாநிலங்களவையோட சபாநாயகர் ஜெக்தீப் தன்கர் இருக்கார்ல, அவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகளை கேளுங்க, அதுக்கான துணை கேள்வியை மட்டும் கேளுங்க, இந்த மணிப்பூரை பத்தி பேச வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருந்தாரு.
ம்
அது தனியா விவாதிக்கலாம்னு. ஆனா அதையும் மீறி எல்லா எம்பிக்களுமே கேட்டாங்க.
ம்
குறிப்பா ப. சிதம்பரம் என்ன கேட்டார்னா, இந்த மாதிரி நீங்க ஸோ மணிப்பூரை பத்தி எந்தெந்த கேள்வியெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதை பத்தி சொல்லுங்க, அதை தாண்டி அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, எதையுமே பேச மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி நேரடியா ஜெக்தீப் தன்கர் கிட்ட கேட்டாரு.
ம்
இதுக்கு வந்து பியூஷ் கோயல் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்
அது எப்படி நீங்க சபாநாயகரை எதிர்த்து கேள்வி கேட்கலாம், இது வந்து சரியில்லை, நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பியூஷ் கோயல்.
ம் ம் என்னப்பா ஜனநாயக ஆலயம் கேள்வி கேட்கறது தான் இருக்கு அந்த நாடாளுமன்றமே.
ம். அதுல வந்து நீங்க சொன்ன கேள்வி மட்டும்தான் கேட்கணும், எக்ஸ்ட்ராலாம் கேட்கக்கூடாதுன்றாங்க. மணிப்பூர்னு பேசினாலே பேச விட மாட்டேன்றாங்க. ம்.
அவையிலிருந்து நீக்கிறாங்க, அவை குறிப்பிலிருந்து வந்து நீக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் ஸ்மிருதி இராணி அவங்கள நோக்கி வந்து காங்கிரஸோடைய எம்பி அமி அப்படிங்கிறவர் வந்து, சரி நீங்க பிஜேபியோடைய பெண் எம்பிக்கள் மணிப்பூர் நடந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்கிற மாதிரி ஒரு காட்டமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம். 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 சரி.
அதெல்லாம் அவை குறிப்புல இருந்து தூக்கிட்டாங்க.
ம்.
அவர் சொன்னதை நான் இங்க சொல்லல. அதுக்கு ஸ்மிருதி இராணி என்ன எதிர்த்து சொன்னாங்கன்னா, முதல்ல நீங்க எதிர்கட்சிகள் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார்ல நடந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை பத்தி நீங்க பேச தயாரா இருக்கீங்களா? மணிப்பூர்ல கலவரம் நடக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே ராகுல் காந்தி தான்
அப்படின்ட்டு இருக்காங்களா?
அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசிருக்காங்கப்பா.
என்ன ராகுல் காந்தி என்ன பண்ணாரு அப்படி?
அவர் அங்க போனாரா, அதுக்கு பிறகுதான் இன்னும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ! சரி.
முதல்ல எதிர்கட்சிகள் நீங்க ஆட்சி செய்யற மாநிலங்களுக்கு பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்குதுல்ல, அதை பத்தி யாராவது வாய் திறக்கிறீங்களா நீங்க?
ம்.
அதை பத்தி பேசலாம் வாங்கன்னு அவங்க கூப்பிடுறாங்க.
இல்ல, அவங்க என்ன ஒரு இது பண்றாங்கன்னா, இந்த மணிப்பூரை பத்தி பேச சொன்னாலே ராஜஸ்தான், மேற்கு வங்கம், அதுல யூபியை கூட விட்டுறாங்க.
ம்.
அங்கதான் பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமா நடக்குது.
ம்.
ராஜஸ்தான், மேற்கு வங்கத்தை பத்தி பேசலாம் அப்படின்றாங்க. அங்க நடக்கிறதையும் நம்ம மணிப்பூர் நடக்கிறதையும் ஒரே தராசுல வைக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா மிருகத்தனமான செயல்கள் வந்து மணிப்பூர்ல நடந்துகிட்டு இருக்குது. இங்க நடக்கிறதையும் கண்டிப்பா பேசணும். ஆனா இப்ப முதற்கட்டமா வந்து மணிப்பூரை தான் பேசணும். அது ஒரு வச்சு திசை திருப்புறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து எதிர்கட்சிகளால தான் அவை முடங்குதுங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தையும் கட்டமைக்கிறதா எதிர்கட்சிகளே சொல்றாங்க. ஏன்னா நாங்க பேசணும்னு தான் சொல்றோம், இவங்களே பிரதமர் மோடி பேச மாட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க அமளியில ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். டிஎம்கே ஃபைல்ஸ் எவ்வளோ கோலாகலமா இருந்தது அந்த ஏப்ரல் 14.
ம். பார்ட் 1. ம்.
கமலாலயத்துல ப்ரெஸ் மீட்லாம் வச்சு, சாரி ப்ரெஸ் மீட் வைக்கல, ஆனா ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாரு. இதெல்லாம் நீங்க பாருங்க, இந்த நான் கொடுக்குற பேப்பர் ப்ரெசன்டேஷனை 10 நாள் கழிச்சு இதே இடத்துக்கு வாங்க நான் பதில் சொல்றேன்னாரு. அந்த 10 நாள் இன்னும் வரவே இல்லை அண்ணாமலைக்கு. ஆனா வந்து பார்ட் 2 வெளியிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சோ என்னமோ பண்ணாருன்னு தெரியல.
ம்.
அவர் வந்து எதுக்கு அவங்க ட்விட்டர்லயே நம்ம அரசியல் நடத்துறோம்ல, ட்விட்டர்லயே நம்ம வெளியிட்டுலாம்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்காரு.
ஓகே. ஆ.
16 நிமிஷம் வீடியோ.
ம்.
நேற்று கவர்னர்கிட்ட போய் ஒரு ட்ரங்க் பெட்டிலாம் தூக்கிட்டு போயிருந்தாங்க பாஜக ஆட்கள்.
ம். ஆமா.
ட்ரங்க் பெட்டியில் ஒண்ணுமே இல்லையா, அது கீழே போட்டு ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி தான்.
ஆ. ஓ! வெறும் பெட்டியா?
அது ஒரு குறியீடா, அது இந்த அளவு கொள்ளையடி வச்சிருக்காங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு.
ஓகே. ம்ஹ்ம்.
மொத்தம் 5600 கோடி ஊழல் பட்டியல்னு சொன்னார்ல, அதுல 3 இதுதான் வெளியிட்டு இருக்காரு.
ம்.
டக்குன்னு முடிஞ்சிருச்சு. என்னப்பா அது 5600 கோடிக்கு 3 பாயிண்ட்ல முடிச்சிட்டீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது.
3.
முதல்ல தமிழ்நாடு போக்குவரத்து துறை, அந்த துறையில வந்து 2000 கோடி ஊழல் நடைபெற்றிருக்கான்.
ம்.
2 நிறுவனங்கள் போலி நிறுவனங்களா கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓகே.
அதே மாதிரி அடுத்த ஊழல் என்னன்னா மருந்து.
ம்.
தமிழ்நாடு மருந்து கழகம் வந்து பூச்சி மருந்து வாங்கினதுல 600 கோடி தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கான்.
ஓகே.
இன்னொரு ஊழல் தான் 3000 கோடி ஊழல்.
ஆமா. அது என்ன சொல்றாருன்னா, அந்த அரசு நிறுவனமான எல்நெட் வந்து 2006-11 திமுக பீரியட்ல ETL இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. அது எப்படி தனியார் மயமாக்குனாங்கங்கிற கேள்விகளும் இருக்கு.
ம்.
அதுல வந்து கிட்டத்தட்ட 3000 கோடி மோசடி நடந்திருக்கு. அந்த 26 ஏக்கர் நிலம், அதோட நிலம் வந்து கையகப்படுத்தி அதை தனியாருக்கு கொடுத்துருக்காங்கங்கிற மாதிரி அதுலயும் சீரியஸான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனா திமுகல இருந்து எப்படி இருக்கு ரியாக்ஷன்னா, அண்ணாமலை வந்து ஒரு காலிப்பானை அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi சொல்லியிருக்காரு. ஏன்னா எம்டி வெசல்ஸ் மேக் மோர் நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
வெறும் பானை மாதிரி சத்தம் மட்டும்தான் அவருக்கு அதிகமா இருக்கும். அவர் ஒருவேளை எங்க மேல குற்றச்சாட்டு எங்க ஆட்சியில ஏதாவது கண்டுபிடிச்சாருன்னா சட்டசபையில அவங்க எம்எல்ஏக்கள் பேசட்டும், அதுக்கு முதல்வர் பதிலளிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நாங்க நினைச்சா கூட சொல்லலாம், இந்த மாதிரி ஆருத்ரால வந்து நிதி நிறுவன மோசடி 2500 கோடி நடந்திருக்கு, இது அண்ணாமலையோட பினாமி தான், நாங்களும் ஒரு வீடியோ போடலாம். ஆனா ஆதாரத்தோட அதை நிரூபிக்க வேண்டியது எங்க கடமை, அதனால அப்படி பண்ண மாட்டோங்கிறதையும் அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு RS Bharathi.
ம்.
ம்.
ஓகே, நாளைக்கு வந்து நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு ராமேஸ்வரத்துல அண்ணாமலை.
ம்.
அமித்ஷா வர்றதாக சொல்லப்படுது, வரட்டும்.
ம்.
அதே மாதிரி Edappadi பழனிசாமி, ஓபிஎஸ், தினகரன், தேமுதிக, கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் திமுக தவிர மற்ற எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து விடுத்திருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு போக மாட்டாராம்.
ஓகே.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்த போறாரு எடப்பாடி பழனிசாமி, அதுக்கான ஆலோசனை கூட்டம் தான் நாளைக்கு வச்சிருக்காராம் அவரு.
ம்.
அதனால அதுல மும்முரமா இருக்கிறதுனால இதுல கலந்துக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கான்.
ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி சார்பாக அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன், KP Munusamy, Dindigul Srinivasan அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம்ஹும்.
திண்டுக்கல் சீனிவாசன் அனுப்பிச்சு விடுறதை நினைச்சா ஏதோ தக்லைஃப் பண்றதுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காரு நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி.
அங்க மேடையில போயிட்டு ராகுல் காந்தி பிரதமர் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட போறாரு, அதுக்குதான் அனுப்பிச்சிருக்காரா என்னமோ தெரியல. ஓகே.
நாளைக்கு நடக்கும் அந்த கச்சேரி.
ஆ.
ஆனா என்னன்னா நடைப்பயணம்ங்கிறாங்க, ஆனா ஒரு சொகுசு பேருந்துலாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ.
எதுக்கு சொகுசு பேருந்து நடைப்பயணத்துக்கு?
இல்ல, நடந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க ஏறி ரெஸ்ட் எடுத்துக்குவாரா இருக்கும். ம்.
ரெஸ்ட் எடுத்துப்பாரு.
இல்ல.
ஆனா என்னன்னா அந்த பேருந்துகள்லயும் பிரச்சனை தான். அது ஃபுல்லா காவி சாயம் பூசிருக்காங்க பேருந்து.
ம்.
ஓகே, அவங்க பேருந்து அவங்க பூசட்டும்.
ம்.
ஆனா திருவள்ளூருக்கு திரும்பவும் காவி சாயம் பூசிருக்காங்கப்பா. இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, திருவள்ளூரை ஃபிளிப் பண்ணிருக்காங்க.
ஓ,
அவரோட இடது கையில இருக்கிறது வலது கைக்கு வந்திருக்கு, வலது கையில இருக்கிறது இடது கைக்கு வந்திருக்கு. ஏதாவது தெரிஞ்சுதான் நீங்க பண்றீங்களா?
டோட்டலா மாத்திட்டாங்க இல்ல கேஸ்.
முதலுக்கே மோசம் வர மாதிரி பண்றாங்க. ஏன்னா இப்பதான் பிரான்ஸ் போனப்ப பிரதமர் மோடி திருக்குறள் அங்க பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
தமிழ்ல அது உலகத்திலே பழமையான மொழி தமிழ் மொழி, அதை நான் கத்துக்காம இருக்கிறத வருத்தப்படுறேன், திருக்குறள் இருக்கு தெரியுமான்னு சொல்லி திருக்குறள் எல்லாம் பேசுறாரு அவரு.
ம்.
பட் இவங்க திருவள்ளுவரை பொம்மையா நினைச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து திருவள்ளுவர் எல்லாருக்குமே தமிழ்நாட்டுல பிடிக்கும், இதெல்லாம் மக்கள் பாதுதான் இருக்காங்க.
ம். ஆமா.
முகம் சுளுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்கு இவங்களுடைய செயல்பாடு.
ஆமா. அதே மாதிரி இது நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தானே நடைபயணம் போறாரு.
ம்.
இங்க இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியோட எம்பிக்களை வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி மீட் பண்றாராம் பிரதமர் மோடி. ஏன்னா இந்த மாச கடைசியில இருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரையும் நாடு முழுவதும் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியோட எம்பிக்களை சந்திச்சு பேச போறதா சொல்றாங்க பிரதமர் மோடி.
ம். ம்.
அதுலதான் இதுவும் பேச போறாராம். அப்ப இங்க இருக்கிறதுல யாரு, இவர் ரவீந்திரநாத்தை கூப்பிட்டு பேசுவாங்களோ?
ஏப்பா பாரு, இப்ப ஆகஸ்ட் 11, 12 வரைக்கும் நாடாளுமன்றம் நடக்கும்னு வேற சொல்றாங்க.
ம்.
நாடாளுமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாரு, விவாதிக்க மாட்டேங்கிறாரு. ஆனா என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எம்பிகளை சந்திச்சு பேசுறாரு.
ம்.
இப்படிலாம் பண்ணாருனாலே அவருக்கு வாக்கு அரசியல் தான் முக்கியமோங்கிற கேள்வி வருது இல்ல இப்படிலாம் பண்ணும்போது.
இது என்ன ஒரு நியாயமா இருக்கு? நியாயமா? ஆமா, அப்புறம் எதுக்கு 20,000 கோடியில நீங்க வந்து பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி அது நாடாளுமன்றத்துல விழுந்தெல்லாம் கும்பிட்டீங்க நீங்க.
ம்.
ஒரு நாடாளுமன்றத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னு என்ன அர்த்தம்? போய் அங்க போய் பேசணும். ஆனா கூட்டணியில இருக்க எம்பிகள்கிட்ட தான் பேசுவேன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா டெல்லியில இருக்காங்கல்ல, அதனால கூப்பிட்டு பேசுறாரு போல தெரியுது.
ம்.
சரி, அன்புமணி கிட்ட பேசுவாரா?
ஓகே.
ஏன்னா அன்புமணி போன டைம் போகவே இல்லை.
ம்.
இப்ப இந்த நடைப்பயணத்துக்கும் பாமக சார்பில் யாரும் போக மாட்டாங்களாம்.
ஆமா. ஓஹோ!
ஏன்னா 2024 தேர்தலில் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க பாமக.
ம். 24 எங்க மத்தியிலயா?
26லப்பா.
6லயா? Okay, okay.
பொன்முடிக்கு நேரமே சரியில்லை போல. அவரு சும்மா இருந்தாலும் கூட இருக்கவங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க.
ம். அவர் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குதா?
அதேதான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த 1000 ரூபாய் சிறப்பு முகாம்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ம். ம்.
அதுல ஒரு முகாம்ல போய் உட்கார்ந்துருக்காரு. அதுல ஒரு மூதாட்டி வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே. ம்.
இந்த பணம் உங்களுக்கு யார் கொடுக்கறது சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஆ.
அந்த அம்மா வந்து ஏதோ சொல்லாம இருக்கப்ப ஸ்டாலின் கொடுத்தது முதல்வர் ஐயா, ஸ்டாலின் கொடுத்ததுன்னு கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த அம்மா டப்புன்னு அந்த பலூனை உடச்சு விட்டுருச்சு.
ஓகே.
நாங்க எப்பயுமே ரெட்டலை தாங்க. அப்புறம் அந்த அம்மாட்ட போதும் போது இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்ல வேணாம்.
ஓகே. சொல்ல வேணாம்.
ஆனா பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாரு, நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம்ல 1000 ரூபா.
இதுவே போதும், நீங்க நல்லா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்தவருக்கு அங்கேயும் ஒரு ஷாக் காத்திருந்துச்சு. என்னன்னா ஒரு அம்மா கேட்டாங்க, தக்காளி ரூ. 100 விக்குதுங்க அப்படின்னாங்க. என்னம்மா நமக்கு ஓட்டு போடாத அம்மா போல, அதான் அப்படி பேசுது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து நாங்க ரூ. 1000 கொடுக்கறது உங்களுக்கு மகிழ்ச்சி தானே, தக்காளியை கூட நம்ம முதல்வர் வந்து ரேஷன் கடையில ரூ. 60 கொடுத்துருக்காரு, இந்த தக்காளி விலையெல்லாம் மேல உட்காந்துருக்காரு பாருங்க மோடி, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஓகே, அங்க உள்ளவங்களாம் அப்படியே என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
எங்க போனாலும் கேட்ட போட்டா எப்படி ஒரு மனுஷன்.
எனக்குன்னே வருவாங்களோங்கிற மாதிரி
அவர் தன்மையான இடத்துக்கு தான் முயற்சி பண்றாரு. அந்த அம்மா வந்து ரெட்டலைன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தானே கொடுக்குறோம் நம்மங்கிற மாதிரி பதட்டம் ஆயிட்டாரு அவரு.
அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ம்.
சரி, இந்த ஒரு காமெடி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து இந்த டெல்டா மண்டல வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் பாசறை பட்டறை அது நேத்து திருச்சியில பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க திமுககாரங்க.
ம். ம்.
முக்கியமா KN Nehru 10 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ரெண்டு பக்கமும் கட்சி கொடி, பேனர் என்ன, கட் அவுட் என்ன, பெரியார் இருக்காரு, அண்ணா இருக்காரு, கலைஞர் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, அப்புறம் உதயநிதி வந்திருக்காரு.
ம். ம். ஆ.
அவரும் கொஞ்சம் கேப் இருந்துச்சு.
ஓகே. சரி.
அடுத்து வரப்போறவங்க விட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
அந்த அளவுக்கு பேனரு கட் அவுட்டு.
ஆ.
உயர்நீதிமன்ற உத்தரவே இருக்கு. இத்தனைக்கும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு, கட்சிக்காரங்க யாரும் பேனர் வைக்காதீங்க, கட்சி கொடி கட்டாதீங்க, மக்களுக்கு இடையூறு பண்ணாதீங்கன்ட்டு.
ம்.
பட் அவரே அதெல்லாம் பார்த்துட்டு தான் போயிருப்பாருங்க.
ஆமா.
ஆனா மேடையில பத்தி பேசவே கிடையாது.
ஆ.
கிட்டத்தட்ட 35,000 பேர் வந்து கூட்டிருக்காங்களாங்க.
6000 கிலோ மட்டன்லாம் வெட்டி பிரியாணிலாம் போட்டிருக்காங்களாமே.
அதனால 6,000 கிலோ மட்டன், 7,000 கிலோ சிக்கன், ஒரு 5,000 கிலோவுக்கு மேல சிக்கன் 65 ஃபுல்லா தடபுடலா நடந்திருக்காங்க.
ம்ஹும். ஆஹா. ஓகே.
ஸ்டாலின் அங்க பேசுறப்ப வேற பெருமையா பேசியிருந்தாரு. அப்புறம் கே நேருகிட்ட 10 நாளைக்கு முன்னாடி தான் நாங்க சொன்னோம், பட் தடபுடலா நடத்தி முடிச்சிருக்காரு.
ம். ம்.
அப்ப வந்து யாரும் ஆட்சியை நீங்க பாக்கல, கட்சியை தான் ஃபுல்லா பாத்துட்டு இருக்கீங்க அமைச்சர் பெருமக்கள்.
ஓகே. 10 நாளா? ஓகே.
ஆமா, துரைமுருகன் பட்டம் கொடுத்திருக்காரு.
இன்னொரு பக்கம் நேருவுக்கா?
நேருவுக்கு இல்லப்பா, முதல்வருக்குப்பா.
முதல்வருக்கா?
எல்லாம் கலைஞருக்கு பிறகு யார் வருவான்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கலைஞரை மாதிரி ஆட்சி நடத்த முடியுமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் மிஞ்சி விட்டாருங்கிற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்ஹும்.
மனுநீதி சோழன் மாதிரி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காராம்.
ஓ!
மனுநீதி சோழன் என்ற பட்டத்தை கொடுத்து விட்டு அமர்ந்தார் துரைமுருகன்.
இந்த பட்டத்தை இன்னும் எத்தனை பேருக்கு கொடுக்க போறீங்க? ஏன்னா பல அரசியல்வாதிகளுக்கு இந்த பட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஓகே, அதுல அங்க என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த மாதிரி கட்சியில வந்து சில குறைகள் இருக்கலாம், ஆனா ஆட்சியில எந்த குறையும் இல்லை.
ம்.
பிரதமர் வந்து காலங்காலமா அந்த வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு பேசி எங்களுக்கு புளிச்சு போச்சு, வேற ஏதாவது பேசுங்க பிரதமரேன்னாரு.
ம்.
நாங்க வந்து வாரிசு அரசியல் தான் பண்றோம், ஆரியத்தை வீழ்த்த வந்த திராவிடத்தின் வாரிசுகள்லாம் பேசினாரு.
ம்.
கடைசியா தான் அந்த பாயிண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்தோம்ல, அந்த பாயிண்ட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா, இது என்னன்னா கனெக்ட் நான் இங்க சொல்லிடுறேன். டிஆர் பாலு தமிழ்நாடு ஆளுநரை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு மக்களவையில மனு போடுறாரு, இதை பத்தி நாங்க பேசணும்ட்டு.
ம் ம் இது ஸ்டாலினுக்கே தெரியாம பண்ணிட்டார் போல டிஆர் பாலு.
இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின்னா, நம்ம வந்து நமக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆளுநர் RN Ravi, அவரை மாத்தலாம்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம், இப்ப அவரே இருக்கட்டும்னு தான் நம்ம சொல்றோம், ஏன்னா நம்மளோட வாக்கு வங்கி அதிகரிக்கும் அவரால் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆனா நாடாளுமன்றத்துல போய் இப்படி ஒரு கோரிக்கை மனுவை வச்சிருக்காங்க.
ம். அவர் மறந்துட்டாரு அவரு.
ம்.
ஏன்னா நாடாளுமன்றம் போறதுக்கு முன்னாடி இங்க வந்து திமுக எம்பிகள் காய்ச்சி முச்சுன்னு கத்திட்டு தான் போனாங்க.
ஆ. ஆ.
கவர்னரை பாருங்க, நாங்க என்ன பண்றோம் பாருங்க, சும்மா விட மாட்டோம், திரும்ப பெற வரைக்கும் எங்களுடைய குரல் நாடாளுமன்றத்துல ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்லாம் நெஞ்ச நிமித்தி பேசிட்டு போனாங்க.
ம்.
அதை மறந்துட்டாரு போல இருக்கு சிஎம்.
மறந்துட்டாரா? எம்பிக்கள் சொல்லாம போயிட்டாங்களா ஸ்டாலின்?
சொல்லிட்டு தான்ப்பா போனாங்க.
சொல்லிட்டு தான் போனாங்க. பட் ஆனா இப்படி மாத்தி பேசிட்டாரு.
அவரே பல விஷயங்கள் மறந்துடுறாரு. ஏன்னா கட்சிக்காரன் கொடி கட்டாதீங்கன்னாரு, அவரை பார்த்துட்டு தான் போனார்.
ம்.
அதை அவர் ஏன் பேசவே இல்லைங்க?
ம். ஆமா.
ம்.
மத்திய அரசு நிறுவனமான NLC, Neyveli lignite corporation, இவங்க வந்து 2015-16 டைம்லேயே வந்து இரண்டாவது சுரங்க விரிவாக்கத்துக்காக நெய்வேலியை சுற்றி உள்ள சில கிராமங்கள்ல நிலம் வந்து கையகப்படுத்தியிருந்தாங்க.
ம்.
அதுல ஒரு நிலம் தான் அந்த வளையமாதேவி அப்படிங்கிற கிராமத்துல உள்ள விவசாய நிலம். அந்த நிலத்துல நேத்து வந்து ஜேசிபி கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க NLC அதிகாரிகள். இதனால மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு போய் எப்படி விளை நிலத்துல இறக்குவீங்கன்னு அங்க போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. போராட்டத்துக்கு வந்தோன்னா போலீஸும் வந்து அங்க குமிஞ்சிட்டாங்க.
ம்.
பாமகவினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள வந்து மக்களுக்கு ஆதரவு தரணும்னு அந்த கிராமத்துக்குள்ள வர முயற்சி பண்ணாங்க. ஆனா போலீஸ் விடலை அப்படிங்கிறதுனால நிறைய அரசு பேருந்துகள், கிட்டத்தட்ட ஒரு 10-15 அரசு பேருந்துகள் வந்து கல்வீச்சு சம்பவம்லாம் நடந்திருக்கு, தாக்கப்பட்டிருக்கு. இதுல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்குறோம்னு சொன்னாங்க NLCல, உரிய இழப்பீடும் தரல, வேலையும் தரல, இப்போ கொண்டு வந்து இப்படி இறக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
NLC தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அப்பவே 6 லட்ச ரூபா வரையும் இழப்பீடுலாம் கொடுத்துருக்கோம், இப்பயுமே பாதிக்காத வகையில தான் நாங்கள் வந்து கால்வாய் தோண்ட போறோம், ஏன்னா சுரங்கத்துக்குள்ள நிறைய நீர் வர ஆரம்பிச்சிருச்சு, அதை தடுக்கிறதுக்கு தான் இங்கே கால்வாய் தோண்டுறோம்னு அவங்க ஒரு விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு இடையில அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. திமுகல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இது மத்திய அரசோட நிறுவனம் தானே NLC, எங்களை ஏன் வந்து நீங்க கண்டிக்கணும்னு.
கண்டிச்சிட்டோம்னா வந்து திமுக அரசு மேல மக்கள் நினைச்சுப்பாங்கல்ல.
அதான், அதனால வந்து அவர் அப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து NLC தலைவரோடய நான் பேசியிருக்கேன், இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சில வேண்டுகோள்லாம் வச்சிருக்கேங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து தமிழ்நாடு அரசை கண்டிக்கிறேன்னாரு. ஆனா அண்ணன் வந்து சீமான் இருக்காருல்ல, அவர் இன்னொரு விஷயத்துல தமிழ்நாடு அரசை கண்டிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே இது மத்திய அரசு நிறுவனம் தான், ஆனா வந்து போலீஸ் வந்து ஏன் போராடுற மக்களை தடுக்கணும், அப்ப நீங்க அவங்களுக்கு துணை போறீங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து தமிழ்நாடு அரசை நோக்கி எழுப்பியிருக்காரு.
அண்ணன் கேட்டது கூட நிறைய லாஜிக் இருக்குப்பா, அண்ணாமலை பேசுறதா லாஜிக் இருக்கா?
ஆமா.
அதே மாதிரி அண்ணாமலையை பார்த்து சீமான் அண்ணன் கேள்வி கேட்டிருக்காரு, நீங்க நடக்கிறதெல்லாம் பழைய மாடல், அந்த மாடல் ஏன் திருப்பி திருப்பி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஆ. ம். ம்.
நடக்கிறதுனால உங்க உடல்நிலை வேணா ஃபிட் ஆகுமே தவிர மக்களுக்கு இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சும்மா சீன் போடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹும். சொல்லியிருக்காரா?
ஆமா, அதே மாதிரி சில நல்ல விஷயங்கள் தமிழ்நாட்டுல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
ஏன்னா வேலூர்ல கடந்த சில மாதங்களாக ஒரு சிறுமி, ஒரு கிராமத்துல, அந்த மலை கிராமத்துல வாழ்ற ஒரு சிறுமி பாம்பு கடிச்சு உடனே தூக்கிட்டு வர முடியாத சூழல், ஒரு சாலை வசதி கூட இல்லாத சூழல்ல டோலி கட்டிட்டு தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த பெண் வந்து இறந்து போனாங்க. அதே மாதிரி இன்னொருத்தரும் வந்து பாம்பு கடிச்சு இறந்து போனாரு டோலி கட்டிட்டு வர வழியிலேயே.
ஆமா.
இப்போ என்னன்னா பக்கத்து கிராமம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இந்த பீஞ்சமந்தை அப்படிங்கிற அந்த மலை கிராமத்துக்கு 6 கிலோமீட்டர் தூரம் வந்து சாலை அமைச்சு கொடுத்திருக்காரு அணைக்கட்டு எம்எல்ஏ, வேலூர் மாவட்ட செயலாளர், திமுக செயலாளர் நந்தகுமார்.
ஓகே.
6 கிலோமீட்டருக்கு சாலை அமைச்சிருக்காங்க. 3 அமைச்சர்லாம் அந்த விழால வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம். 100 ஆண்டு கோரிக்கை வந்து இப்ப நிறைவேறி இருக்குல்ல.
ஆமா.
ஓகே. இந்த மாதிரி எல்லா மலை கிராமங்களுக்கும் சாலை அமைக்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து மேட்டுப்பாளையத்துல ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் ஜம்ரூத் பேகம்ங்கிறவங்க வந்து குப்பை அள்ளுற வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்.
இவங்களோட கணவர் முகமது யூனிஸ்ங்கிறவர் வந்து திமுகவோட நகர செயலாளர். இவங்க மனைவி வந்து அந்த வார்டு கவுன்சிலராக இருக்காங்க. இவங்க வார்டுல வந்து ஒரு 5 நாட்களா தூய்மை பணியாளர்களே வரலையாம். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இவங்க நிறைய கோரிக்கைகள் நகராட்சி நிர்வாகத்திட்ட வச்சாங்க, அதனால புறக்கணிச்சிட்டாங்க போலங்கிற பேச்சு வந்து அந்த ஏரியால இருக்கு. அந்த மக்கள்லாம் நீங்க தானே கவுன்சிலர், ஏன் குப்பை எடுக்கலன்னு வந்து அவங்க வீட்டு முன்னாடி சத்தம் போட்டதுனால இப்போ அவங்க ஜம்ரூத் பேகம் வந்து அவங்க மகன்களை கூப்பிட்டுட்டு அந்த குப்பை வண்டியில வந்து அந்த குப்பைகளை அவங்களே அகற்றுற காட்சி வந்து வந்திருக்கு.
ம். ம். பரவாயில்லையேப்பா, ஒரு கவுன்சிலர் மக்களுடைய கோரிக்கை செவி சாய்க்கிறாங்களே, அவங்களே அந்த குப்பை வண்டியெல்லாம் ஓட்டிட்டு போறாங்களே.
ம். ம். ஆமா. ம்.
இந்த மாதிரி எல்லாருமே பண்ணாங்கன்னா அதுதான் உண்மையான மக்கள் சேவையா இருக்க முடியும்.
நடந்திருக்குது. கண்டிப்பா.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்தி வருகிறோம், முதல்வர் மு க ஸ்டாலின்.
அப்படின்னு யார் சொன்னது?
யாரும் சொல்லல, அதான் நாங்களே சொல்லிக்கிட்டோம். டேடு, இந்த வயசுல அப்பனுக்கு மரியாதை கொடுக்குறவன் தான்டா உண்மையான புள்ள அப்படிங்கிறாரு.
ம்.
தாத்தா பாக்குறாராம் அப்பாவை.
நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அத உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க.
3 மாதங்களுக்கும் மேலாக மணிப்பூர் மாநிலத்தில் நீடித்து வரும் வன்முறைக்கு காரணம் திமுக தான் என்று இன்னமும் அண்ணாமலை அறிக்கை விடாமல் இருப்பது உண்மையிலேயே
அதிர்ச்சி அளிக்கிறது.
NLC எழுதினார் பாத்தீங்களா, எப்படி லேக்கா.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்குன்னா முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு.
ம்.
2 நடந்திருக்கு. ஒண்ணு, அதே தினத்துல TR Balu நாங்க வந்து ஆளுநரை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு நாங்க பேசணும் நாடாளுமன்றத்துல, அதை பத்தி அனுமதி கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாரு.
ம்.
அதே தினத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நாங்க ஆளுநர் மாத்தணும்னா சொல்லவே இல்லையே, ஏன்னா எங்களுக்கான ஓட் பேங்கை வாங்கி தரப்போறே அவர் தானே அப்படின்ட்டு இருக்காரு.
அப்படின்ட்டு இருக்காரு.
இருவேறு செய்திகள், பட் எல்லாமே முரணா இருக்கு.
ம்.
அதனால வந்து நடுவுல கொஞ்சம் மறதிங்கிற விருதை கொடுத்துடலாம். ஐயோ அதை மறந்துட்டேனே பாக்குற மாதிரி இருக்கு.
நடுவுல ஓகே. நடுவுல கொஞ்சம் மறதி. ம்.
கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.